வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசிபலன் பார்க்கலாம். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. வியாழக்கிழமை ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு, குரோதி வருடம் ஆடி மாதம் 16ஆம் தேதி. இன்று பிரதோஷம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை. மாலை 6:30 முதல் 7:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்ட காலம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. இன்றைய சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய சூரிய உதயம் 6:03க்கு. இன்றைய திதி மாலை 5:17 வரை துவாதசி, பின் திரையோதசி. இன்றைய நட்சத்திரம் பிற்பகல் 12:47 வரை மிருகசீரிஷம் நட்சத்திரம், பின் திருவாதிரை நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் காலை 6:02 வரை சித்தயோகம், பின் மரணயோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் விசாகம் நட்சத்திரம் மற்றும் அனுஷம் நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரகநிலைகளை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு செவ்வாய், மிதுனத்தில் சந்திரன், கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசிபலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு சூழ்நிலைக்கு ஏற்ப பேசி தன்னுடைய காரியத்தை சாதித்துக் கொள்வீர்கள். விளையாட்டு சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். பலதரப்பட்ட விஷயங்களில் மனதில் அமைதியின்மை உண்டாகும். பிறமொழி பேசும் மக்கள் ஆதரவாக இருப்பார்கள். இன்றைய நாள் அமைதி வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். உங்கள் கருத்துகளுக்கு மதிப்பு அதிகரிக்கும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை உண்டாகும். சொத்துக்கள் விற்பது தொடர்பான செயல்பாடுகளில் அலை உண்டாகும். வியாபாரத்தில் வேலையாட்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். இன்றைய நாள் உதவி கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு தற்பெருமையான பேச்சுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. மனதில் இருக்கும் ரகசியங்களை மற்றவர்களிடம் பகிராமல் இருப்பது நல்லது. தடைப்பட்ட பணிகளை மேற்கொள்வதற்கான சூழல் உண்டாகும். மற்றவர்களின் கருத்துகளுக்கு மதிப்பளித்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் பக்தி உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம்.
கடக ராசிக்காரர்களுக்கு வெளியூர் பணி நிமித்தமான சிந்தனைகள் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. செயல்பாடுகளில் சுதந்திரத்தன்மை வெளிப்படும். எதிர்பாராத சில விரயங்களின் மூலம் நெருக்கடிகள் உண்டாகும். இன்றைய நாள் கவலைகள் குறையும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு வெளியூர் மற்றும் வெளிநாடு தொடர்பான பயண வாய்ப்புகள் கைகூடி வரும். இணையத்துறைகளில் மாற்றம் உண்டாகும். திடீர் செலவுகளால் சேமிப்புகள் குறையும். மறுமணம் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். எண்ணங்களில் இருந்து வந்த சோர்வு நீங்கி புத்துணர்ச்சி பெறுவீர்கள். இன்றைய நாள் சுபம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு முக்கிய பிரமுகர்களின் அறிமுகம் கிடைக்கும். எதிலும் புத்துணர்ச்சியுடன் ஈடுபடுவீர்கள். தம்பதியருக்குள் நெருக்கம் அதிகரிக்கும். பிறமொழி சார்ந்த மக்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். ஒப்பனை தொடர்பான பணிகளில் லாபம் அதிகரிக்கும். இன்றைய நாள் விருத்தி உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு அனைவரிடத்திலும் அனுசரித்து செல்வதின் மூலம் மன அமைதி உண்டாகும். எதிர்பாராத தனவரவுகள் இருக்கும். விவசாய பணிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். வழக்கு செயல்பாடுகளில் பொறுமை வேண்டும். உத்தியோக பணிகளில் முன்னேற்றத்திற்கான சூழ்நிலை உண்டாகும். இன்றைய நாள் பாராட்டுகள் கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கலைப்பொருட்களில் கவனம் வேண்டும். பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல்கள் உண்டாகும். குழந்தைகளிடம் சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. ரசனையில் புதுவிதமான மாற்றம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். உடன் இருப்பவர்களிடம் மாறுபட்ட அனுபவம் கிடைக்கும். இன்றைய நாள் அமைதியாக இருக்க வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு வியாபார பணிகளில் மேன்மை உண்டாகும். கடன் சார்ந்த சிந்தனைகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். உடன் இருப்பவர்களிடத்தில் புரிதல் அதிகரிக்கும். நண்பர்களின் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். மனை சார்ந்த பணிகளில் சாதகமான சூழல் உண்டாகும். உடன் இருப்பவர்களின் ஆலோசனைகள் மாற்றத்தை ஏற்படுத்தும். இன்றைய நாள் சுகம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம்.
மகர ராசிக்காரர்களுக்கு வீடு மாற்றம் செய்யக்கூடிய சிந்தனைகள் அதிகரிக்கும். குறுகிய பயணத்தால் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உடனிருப்பவர்களால் புதுவிதமான அனுபவம் கிடைக்கும். வாரிசுகளின் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். விலகி சென்றவர்கள் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். இன்றைய நாள் நன்மை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். கும்ப ராசிக்காரர்களுக்கு வரவுகள் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். பிடித்த உணவுகளை உண்டு மகிழ்வீர்கள். பழக்க வழக்கங்களில் சிறு சிறு மாற்றங்கள் உண்டாகும். எதிலும் உணர்வு பூர்வமாக செயல்படுவீர்கள். இலக்கிய பணிகளில் கற்பனை வளம் அதிகரிக்கும். மனதில் வித்தியாசமான சிந்தனைகள் உண்டாகும். இன்றைய நாள் அனுகூலம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசிக்காரர்களுக்கு வெளியூர் பயணங்களின் மூலம் ஆதாயம் உண்டாகும். வாசனை திராவியம் தொடர்பான பணிகளில் லாபம் அதிகரிக்கும். கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். உடனிருப்பவர்களின் தனிப்பட்ட விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர்கள். இன்றைய நாள் வெற்றி உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.